நேற்று தருமபுரியில எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பிரச்சார கூட்டத்துல தவெக தொண்டர்கள் சிலர் தவெக கொடியோட கலந்துகிட்டதா ஒரு நியூஸ் வந்துச்சு, அதை பார்த்துருப்பீங்க. அடுத்ததா பனையூர்ல தவெகவின் தலைமை அலுவலகத்துல விஜயினுடைய பிரச்சார வாகனங்களுக்கு ஆயுத பூஜை போட்டதா ஒரு சில வீடியோஸ், சில போட்டோஸ் எல்லாம் வந்தது. அது சம்பந்தமான நியூஸும் பார்த்துருப்பீங்க. இன்னொன்று, கரூர்ல அந்த துயர சம்பவம் நடந்த இடத்திலிருந்து வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு நபர்களால் எடுக்கப்பட்ட வீடியோ காட்சிகளும் நேற்று வெளியாகி இருந்தது. இந்த மூன்று விஷயங்களுமே பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு விஷயமா மாறி இருக்கு. இதை பற்றி தான் இந்த வீடியோலயே நம்ம பேச போறோம். கரூர்ல நடந்த அந்த நிகழ்வுக்கு பிறகு தவெக வந்து அந்த சுச்சுவேஷனை இல்லை அந்த பிரச்சனையை எப்படி டீல் பண்றாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு எல்லாரையுமே கேள்வி எழுப்பியிருக்கிறது. அந்த துயர சம்பவத்திற்கு யார் காரணம், அதில் யாருக்கு பொறுப்பு இருக்கிறது, யாருடைய தவறு இருக்கிறது, இல்லை அவங்க சொல்ற மாதிரி யாருடைய சதி இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் விசாரணைக்கு பிறகோ அல்லது இனி வரும் நாட்களிலோ தெரிய வரும். அப்படின்னாலும் இதை தவெக எப்படி ஹேண்டில் பண்றாங்க, அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்றாங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு மிகப்பெரிய அளவுக்கும் பேசப்படுது. ஏன்னா அவங்க கட்சியிலிருந்து யாராவது ஒரு சின்ன பதிவிட்டாலோ இல்லை ஒரு ஸ்டேட்டஸ் போட்டாலோ அது வந்து மிகப்பெரிய அளவுக்கு விவாதிக்கப்படுகிறது. அதை வந்து சரியான வகையிலையும் அவங்க சிலர் ஹேண்டில் பண்ணலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. நேரடியாக அந்த சம்பவ இடத்துக்கு வந்து இன்னைக்கு யாராவது போயிருக்கணும், விஜய் போகணும்னு கேட்கல, யாராவது அந்த கட்சியிலிருந்து முக்கியஸ்தர்கள் எத்தனை பேர் இருக்காங்க. இப்போ நிர்மல்குமார், புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்கள் வந்து எங்க இருக்காங்கன்னே தெரியல. அவர்கள் தொடர்பான அந்த முன்ஜாமீன் வழக்கு இன்னைக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருது. அதன் பிறகு அவங்க நீதிமன்றத்தில் சரணடைய போறாங்களா, இல்லை முன்ஜாமீன் கிடைத்த பிறகு அவங்க செய்தியாளர்களையோ அல்லது பொதுவெளிக்கோ வந்து பார்ப்பாங்களா அப்படிங்கிறது இன்னொரு பக்கம்னாலும், அவர்களை தவிர்த்து வேற நிர்வாகிகள் இல்லையா? எத்தனை நிர்வாகிகள் தாவேக்கால இருக்காங்க? அவங்க எல்லாம் வந்து இன்னைக்கு மக்கள் முன்னாடி பேசியிருக்கணும், ஊடகங்கள் முன்னாடி இந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடிய சிக்கல்களை பேசியிருக்கணும். இல்லை இதற்கு பின்னாடி வந்து சதி திட்டம் இருக்கிறதுன்னு அவர்கள் நம்புகிறார்கள்னா அது எப்படிங்கிறத மக்கள் மன்றத்தில் வைக்கணும். அதை எதையுமே அவங்க பண்ணாமல் இருப்பதே மிகப்பெரிய தவறு. இன்னைக்கு தவெகவை நோக்கி கேள்வி எழுப்பக்கூடிய கட்சிகள் எல்லாமே காமனா வைக்கக்கூடிய விஷயங்களா இதை தான் சொல்றாங்க, அவங்க வந்திருக்கணும்னு. ரெண்டாவது, இப்போ ஆயுத பூஜை கொண்டாடினார்களா இல்லையானா, இது விஜய் சொல்லி அந்த இடத்துல ஆயுத பூஜை கொண்டாடிட்டாங்கன்னு யாரும் சொல்லலை. ஆனால் ஒரு கட்சியினுடைய தலைமை அலுவலகத்துல என்ன நடக்குது அப்படிங்கிறது தவெகவின் கட்டுப்பாட்டில் இல்லையா, இல்லை அதற்கான பொறுப்பான நிர்வாகிகள் யாராவது இருப்பாங்கல்ல, அவங்கள மீறி அது நடக்குதா? அங்க வேலை செய்யக்கூடிய ஒரு கடைநிலை ஊழியர் கூட அதை பண்ணியிருக்கலாம். யாரும் வந்து விஜய் சொல்லி தான் அங்கே ஆயுத பூஜை நடந்துடுச்சுன்னா இங்கே யாருமே சொல்லலை. ஆனால் அந்த கடைநிலை ஊழியரும் கூட அங்கே என்ன பண்றாருங்கிறத கண்காணிக்க யாருமே இல்லையா? இது எல்லாமே எங்க போய் நிற்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடக்கத்துல இருந்தே சில பேர் விமர்சனங்களை வச்சுட்டு இருந்தாங்க. எல்லா இடங்கள்லையுமே வந்து புஸ்ஸி ஆனந்த் தான் இருக்காரு, இல்லை ஒரு சில நிர்வாகிகள் மட்டுமே முன்னிறுத்தப்படுறாங்க, கட்சியை வந்து ஜனநாயகப்படுத்தலை, டீசென்ட்ரலைஸ் பண்ணலை, அதுதான் பிரச்சனைன்னு நிறைய பேர் சொன்னாங்க. அப்படி சொல்லும் போதெல்லாம் அவர்கள் மீது கடுமையான விமர்சனங்களை தாவேக்காவினரும் முன் வச்சாங்க. இப்ப என்னன்னா, யாரோ ஒருவர் செய்யக்கூடிய நிகழ்வுகள் கூட அது கடைசியில விஜயை நோக்கி தான் எல்லாருமே கேள்வி எழுப்புவாங்க. அதை வந்து இந்த நிகழ்வுகள் எல்லாமே வெளிப்படுத்தி இருக்கு. ஒரு பக்கம் இதை பத்தி பேசுற அதே நேரத்துல, இப்ப நிகழ்வு நடந்து இத்தனை நாள் ஆயிடுச்சு, அந்த துயர சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை விஜய் எப்போ சந்திக்க போறாருன்ற கேள்வி அதிகமாக வைக்கிறாங்க. ஆனால் குறைந்தபட்சம் இன்னைக்கு தாவேகாவினுடைய கொடியை வந்து ஒரு அரைக்கம்பத்துல பறக்க விட்டுருக்கலாம், அல்லது அவர்கள் அந்த உயிரிழந்தவர்களுக்காக ஒரு இரங்கல் கூட்டத்தை நடத்தியிருக்கலாம். அதை நடத்த கூட தாவேக்கால ஆள் இல்லையா? எதனால அவங்க அதெல்லாம் பண்ணாம இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு நியாயமான கேள்வி தானே. இது வந்து வெளியில இருந்து டிவிகேவை எப்போ திட்டலாம், டிவிகே மேல வன்மத்தோடு பேசுறவங்க கேட்குறாங்க அப்படின்லாம் பார்க்க வேணாம். அந்த 41 குடும்பங்கள் அவங்களுடைய இடத்துல இருந்து பாருங்க. இல்ல விஜய் பின்னாடி இன்னைக்கும் உறுதியோடு நிற்கக்கூடிய லட்சோப கணக்கான தொண்டர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய குடும்பங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து யோசிச்சு பாருங்களேன். இப்படி நடந்திருக்கு. நடந்த இத்தனை நாட்களுக்கு பிறகு விஜய் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோல அவர் பேசின விஷயங்கள்ல சரி தப்பு, இன்னும் சரியா பேசியிருக்கணும், இதெல்லாம் ஏன் பேசலன்னு நிறைய கேள்விகள் இருக்கு. ஆனால் அந்த குடும்பங்களுக்கான ஒரு இரங்கலை செலுத்தியிருக்கணும். இல்ல விஜய் தரப்பிலிருந்து யாரையாவது ஒருத்தரை அனுப்பி அவரை அறிவிச்சிருந்தார் இல்லையா, தலா 20 லட்சம் ரூபாய் வந்து இழப்பீடா கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாரு, அது எப்போது கொடுக்கப்படும்னு இப்படி எல்லா கேள்விகளும் வந்துகிட்டே இருக்கு. இதுக்கெல்லாம் வந்து அவங்க தான் வாய்ப்பு கொடுக்குறாங்க, தவெக தான் வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்கு. அவங்க சரியான இடத்தில் பேசியிருந்தாலோ, அவர்களுடைய செயல்பாடுகள் சரியா இருந்திருந்தாலோ இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்து விமர்சனங்களை தவெக சந்திக்க வேண்டி வந்திருக்காது. அடுத்ததா அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியினுடைய பிரச்சார கூட்டத்துல விஜய் கொடி. இப்போ முன்னாடி ரெண்டு விஷயங்கள் நான் சொன்னேன் இல்லையா, ஒன்று வந்து தாவேக்காவோட தலைமை அலுவலகத்துல ஆயுத பூஜை போட்டது, அதை வந்து இன்னைக்கு எப்படி தாவேக்காக்கு எதிராக மாறி இருக்கு அப்படின்றத பாக்குறோம். அதே மாதிரி அமைதியா இருப்பது, அதாவது நாங்கள் அமைதியா இருக்கோம்னு சொல்றது, இல்லை தேவையில்லாத பதிவுகளை ஒரு சிலர் எழுதுறது, அதுக்கான ரியாக்ஷன்ஸ் வர்றதுன்னு இப்படியான பிரச்சனைகள் ஒரு பக்கம். இதெல்லாமே வந்து யாரெல்லாம் டிவிகேவையும் விஜயையும் எதிர்க்கிறாங்களோ அவங்க வந்து கையில் எடுத்து அதை பெரிதுபடுத்துகிறார்கள், அரசியலாக்குகிறார்கள், கேள்வி எழுப்புகிறார்கள், விமர்சிக்கிறார்கள், எப்படி வேணாலும் சொல்லலாம். அதே நேரத்தில் இப்போ விஜய்க்கு ஆதரவாக பார்த்தோம் அப்படின்னா பாஜக தலைவர்கள் எல்லாம் பேசினாங்க. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டவர்கள் எல்லாம் விஜய்க்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை தான் எடுத்தாங்க. அப்படி சொல்றதை விட இல்லைன்னா திமுக எதிர்ப்பு நிலைப்பாட்டை எடுத்தாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது விஜய்க்கு சாதகமாக இருந்தது. இப்போ வந்து நேற்று அந்த பிரச்சார கூட்டத்துல ரெண்டு பேர் தவெக கொடியோட போய் நின்று இருக்காங்க. இதை தவெக தரப்பு என்ன சொல்ல போகுது? அவங்க எங்க கட்சிக்காரங்களே இல்லைன்னு சொல்ல போறாங்களா? இல்லை அங்க கொடியோடு போனவர்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நாங்க சொல்லி அதை செய்யலைன்னு தவெக சொல்ல போகுதா? அதிமுக இதை செஞ்சுட்டாங்கன்னு சொல்ல போறாங்களா? எது எப்படியோ இது வந்து ஒரு மெசேஜை கொடுக்குது இல்லையா? அதாவது ரொம்ப சிம்பிளா அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு இக்கட்டான சூழ்நிலையில எல்லாரும் விஜயை எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கும்போது விஜய் பக்கம் ஒரு நியாயம் இருக்கிறதுன்னு அதிமுக தலைவர்கள் பேசுறாங்க. அதனால இயல்பாக விஜய் கட்சியை சேர்ந்தவர்களோ இல்லை விஜய் ரசிகர்களோ விஜய் அனுதாபிகளோ அவங்களே போயிட்டு எடப்பாடி பழனிசாமியை வரவேற்கக்கூடிய வகையில, அவருக்கு நன்றி சொல்லக்கூடிய வகையில அந்த கொடியோட போயிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லலாமா? இது வந்து எல்லாராலையும் கவனிக்கப்பட்டுக்கிட்டும் இருக்கு. இப்போ ஏற்கனவே வந்து சோசியல் மீடியால ரொம்ப தீவிரமா ஒரு விஷயத்த பேசிட்டு இருக்காங்க. அதாவது ஆதவ் அர்ஜுனாவோட டெல்லி பயணம், அவர் ஏன் டெல்லிக்கு போனாரு, அங்க போய் யாரை சந்திச்சாரு, இது வந்து கூட்டணிக்கான அச்சாரம், அவங்க வந்து என்டிஏக்குள்ள போவாங்க அப்படின்னு ஒரு தரப்பு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சூழல்ல தவெக கொடியோடு சிலர் அதிமுகவினுடைய அந்த பிரச்சார கூட்டத்துக்கு போறது அப்படின்றது நிச்சயமாக பேசப்படக்கூடிய விஷயம்தான். அதை வந்து தவிர்த்துட்டுலாம் போக முடியாது. இப்போ இதுக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து நம்ம முன்னாடி ஆரம்பத்தில் சொன்ன விஷயங்கள்லேருந்து இப்போது வரைக்கும் தாவேகாவினுடைய அமைதி தான். அதாவது அமைதியாக இருக்கிறது அப்படின்னா நீங்கள் ஒரு கட்டம் வரைக்கும் அந்த அமைதியோடு இருக்கலாம், நிதானமாக ரியாக்ட் பண்ணலாம், அவசரப்பட்டு எந்த ஒரு கருத்தையும் சொல்லிடக்கூடாது. இது வந்து தேவையில்லாமல் வேற ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையோ இல்லை வேற யாருக்காவது பாதிப்பையோ உருவாக்கிடக்கூடாது, ரைட். பட் ஓரளவுக்கு மேலே நீங்கள் அமைதியாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லை எதுவுமே பேசாமல் கடந்து போறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை தான் எடுத்துக்கொள்ளப்படும். இன்னைக்கு வந்து எல்லாத்தையுமே கேள்வி எழுப்புறாங்க. தவெகவை ஆதரித்தவர்கள் கூட கேள்வி எழுப்பக்கூடிய அளவுக்கான ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. இந்த சுச்சுவேஷன்ல உடனடியாக பாதிக்கப்பட்டவர்களை போய் பார்க்கணும், அவர்களுக்கு வழங்குவதாக சொன்ன இழப்பீடை தரணும், அவர்களுக்கு ஒரு இரங்கல் கூட்டத்தையாவது நடத்தணும் அப்படிங்கிறது அவங்க தரப்புல இருந்து அதிகமாக பேசக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இதை ஒருவேளை இதையெல்லாம் பேசாம இது ஒரு நாள் ரெண்டு நாள்ல கடந்துட்டு இன்னும் ஒரு வாரம் கழித்து பிரச்சாரத்துக்கு போகலாம், மக்களை போய் சந்திக்கலாம்னு நினைச்சா நிச்சயமாக அது வந்து தவெகவுக்கு ஒரு மிகப்பெரிய அழிக்க முடியாத ஒரு கரும்புள்ளியாக தான் மாறிடும். ஏற்கனவே இந்த நிகழ்வுகள் நடந்ததே வந்து ஒரு ஆறாத காயமாக மாறி இருக்கு. இது அப்படியே விடுகிற பட்சத்துல விஜய் இவ்வளவு நாள் என்ன சொல்லி மக்களை சந்தித்தாரோ, மக்களுக்கு விஜய் மீது என்ன ஒரு பிம்பம் இருக்கிறதோ அது எல்லாமே மாறி அவருக்கு வந்து என்னைக்கு இருந்தாலும் இந்த விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு மாசம் கழிச்சு வேற ஒரு விஷயம் அவர் பேசினாலோ இல்லை ஒரு 2 மாசம் கழிச்சு வேற விஷயம் பேசினா கூட இதை பத்தி சுட்டி காட்டிக்கிட்டே இருப்பாங்க. இமீடியட்டா பதில் சொல்வதும் இதற்கான உரிய விளக்கங்களை கொடுப்பதும் அதுதான் ஒரு பொருத்தமானதா இருக்குமே தவிர அமைதியாகவே இருப்போம் அப்படின்னு சொல்றது. இப்போ விஜய் சொல்வார்ல, கடுப்பு ஏத்துறவங்க கிட்ட கம்முன்னு, உசுப்பேத்துறவங்க கிட்ட உம்முன்னு இருந்தா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும்னு. அது வந்து எல்லா நேரங்கள்லையும் பொருந்தாது. இங்க உங்கள் மீதான விமர்சனங்கள் வைக்கப்படுது, உங்கள் மீதான குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது. இப்போ நேற்று வந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது ஒவ்வொரு வீடியோஸை வச்சும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தவெக மீது என்னென்ன தவறுகள் இருக்குன்னு சொல்றாங்க, ஏற்கனவே எழுப்பப்பட்ட சந்தேகங்கள் குறித்து பேசுறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் பேசிக்கிட்டே இருக்கும்போது நீங்க அமைதியாவே இருந்தீங்க அப்படின்னா வெளியில பேசக்கூடியவர்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. இதற்கு உரிய பதிலளிக்க வேண்டியது தாவேகாவினுடைய கடமை. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.